அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொளியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி, வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள். முதலில் பார்ப்பது உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினைந்து முன்னூறு. மணமகன் பெயர் சதாம் ஹுசேன், அத்தா பெயர் ஜான் பாஷா, அம்மா பெயர் ஆஷா பானு, வயது முப்பத்தி மூணு, படிப்பு பிடெக், வேலை டெக்னாலஜி அனலிஸ்ட், வருமானம் எண்பதாயிரம், இருப்பிடம் தஞ்சாவூர், சொத்து விபரம் சொந்த இடம், எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பத்தி மூணு பதினஞ்சு. மணமகன் பெயர் சிக்கந்தர் பாஷா, அத்தா பெயர் முஸ்தபா, அம்மா பெயர் அன்சர் பேகம், வயது முப்பது, படிப்பு பிகாம் சிஏ, வேலை எக்ஸிக்யூட்டிவ், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் நாமக்கல், எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் ஆலிமா எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பத்தி மூணு இருபத்தி ஏழு. மணமகன் பெயர் சிராஜ் அகமது, அத்தா பெயர் ஜகவர் கான், அம்மா பெயர் மகபூ பேகம், வயது இருபத்தி ஒம்பது, படிப்பு பிடெக், வேலை சாஃப்ட்வேர் டெவலப்பர், வருமானம் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம், இருப்பிடம் மயிலாடுதுறை, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு. மணமகன் பெயர் முபாரக், அத்தா பெயர் நந்தர் கான், அம்மா பெயர் பியாரி பேகம், வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு டிப்ளோமா ட்ரிபிள் இ, வேலை பிரைவேட் கம்பெனி மேனேஜர், சம்பளம் ஒரு லட்சம், இருப்பிடம் கடலூர், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூற்றி ஐம்பத்தி மூணு அறுபத்தி மூணு. மணமகன் பெயர் அசைன் பாஷா, அத்தா பெயர் ஆயத் பாஷா, அம்மா பெயர் அசீனா, வயது இருபத்தி ஆறு, படிப்பு டென்த், வேலை சேல்ஸ்மேன், வருமானம் இருபத்தி ஐயாயிரம், இருப்பிடம் திருவள்ளூர், எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூற்றி அறுபத்தி எட்டு சைஃபர் நாலு. மணமகள் பெயர் சம்ரீன், அத்தா பெயர் இமான் ஜாஃபர், அம்மா பெயர் ஆமினா, வயது பதினெட்டு, படிப்பு பதினொன்று, இருப்பிடம் திருச்சி, எதிர்பார்ப்பு இருபத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி அறுபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் சாஹிதா பேகம். அத்தா பெயர் நஜீர் அகமது. அம்மா பெயர் சாகிரா பேகம். வயது முப்பது. படிப்பு பிடெக். வேலை வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர். வருமானம் ஐந்து லட்சம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் பிடெக் பிஇ படித்த அமெரிக்காவில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி அறுபத்தி ஒம்பது நாற்பத்தி ஒன்று. மணமகள் பெயர் ரிஹானா ஜாஸ்மின். அத்தா பெயர் அக்பர். அம்மா பெயர் ஷாஃபனா. வயது இருபது. படிப்பு பன்னிரெண்டு. இருப்பிடம் வேலூர். எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி எழுபது சைஃபர் ஒம்பது. மணமகள் பெயர் ஆரிஃபா நிலோஃபர். அத்தா பெயர் ஷாஜஹான். அம்மா பெயர் ஹமீதா. வயது இருபத்தி ஒம்பது. படிப்பு எம்பிபிஎஸ். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எம்பிபிஎஸ் படித்த கவர்மெண்ட் டாக்டர் வேலையில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி எழுபது பதிமூணு. மணமகள் பெயர் ஹீனா ரஹிஷா பர்வீன். அத்தா பெயர் மகபூ ராஜா. அம்மா பெயர் சகிலா பேகம். வயது இருபத்தி நாலு. படிப்பு பிஇ எம்பிஏ. வேலை பிஸ்னஸ் அனலிஸ்ட். வருமானம் எழுபத்தி ஐயாயிரம். இருப்பிடம் சிவகாசி. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிஸ்னஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு. மணமகன் பெயர் இப்ராஹிம். அத்தா பெயர் மைதீன் கான். அம்மா பெயர் மைதீன் பீவி. வயது முப்பத்தி மூணு. படிப்பு எயித்து. வேலை எலக்ட்ரிஷியன். சம்பளம் இருபத்தி ஐயாயிரம். இருப்பிடம் விருதுநகர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தொம்போது வயதிற்குள் டுவெல்த்து டென்த்து படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு. மணமகன் பெயர் அலாவுதீன். அத்தா பெயர் அன்சர் பாஷா. அம்மா பெயர் பைசுல் நிஷா. வயது முப்பது. படிப்பு டென்த். வேலை எஸ்ஆர்எம் பஸ் கம்பெனி எலக்ட்ரிஷியன். வருமானம் முப்பத்தி ஐயாயிரம். இருப்பிடம் சேலம். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி நாலு. மணமகன் பெயர் அலி ஹுசேன். அத்தா பெயர் இஸ்மாயில். அம்மா பெயர் பர்வீன். வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு டென்த். வேலை கேஷியர். சம்பளம் நாற்பதனாயிரம். இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி நாற்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒம்பது. மணமகன் பெயர் ஷேக் முகமது ரியாஸ். அத்தா பெயர் முகமது கௌசுல். அம்மா பெயர் ஜூனத். வயது முப்பத்தி ஆறு. படிப்பு எம்சிஏ. வேலை அசிஸ்டன்ட் மேனேஜர். சம்பளம் நாற்பத்தி ஐயாயிரம்.
இருப்பிடம் தூத்துக்குடி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு. மணமகன் பெயர் இஸ்மாயில். அத்தா பெயர் அஸ்லாம். அம்மா பெயர் அஸ்மாத் உனிஷா. வயது இருபத்தி ஒம்பது. படிப்பு பிகாம். வேலை அக்கவுண்டர். சம்பளம் முப்பதாயிரம். இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி எழுபத்தி அஞ்சு தொண்ணூறு. மணமகள் பெயர் ரிஹானா பேகம். அத்தா பெயர் முகமது இப்ராஹிம். அம்மா பெயர் பரக்கத் யூனிஷா. வயது முப்பத்தி ஒம்பது. படிப்பு பிசிஏ. இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு நாற்பத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி எழுபத்தி ஆறு சைஃபர் சைஃபர். மணமகள் பெயர் முகமது தியா ஷெரி நிகார். அத்தா பெயர் தாவூத் ஷெரீப். அம்மா பெயர் இஷ்ரத் நிஷா. வயது இருபத்தி ஐந்து. படிப்பு பிகாம் சிஏ. வேலை அக்கவுண்டர். வருமானம் ஒரு லட்சம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி எழுபத்தி ஆறு இருபத்தி ஒன்று. மணமகள் பெயர் ஹாசின். அத்தா பெயர் நசீர் அகமது. அம்மா பெயர் சம்சாத். வயது முப்பத்தி ஆறு. படிப்பு பிஎஸ்சி. வேலை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட். வருமானம் இருபதாயிரம். இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி எழுபத்தி ஆறு இருபத்தி மூணு. மணமகள் பெயர் இர்ஃபானா ஹுசைன். அம்மா பெயர் கதிஜா பி. வயது முப்பத்தி நாலு. படிப்பு பிஇ. வேலை ஐடி. வருமானம் ஒரு லட்சம். இருப்பிடம் பழனி. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூற்றி எழுபத்தி ஆறு இருபத்தி நாலு. மணமகள் பெயர் ஜூனத் பானு. அத்தா பெயர் அப்துல் அஜாம் கான். அம்மா பெயர் குர்ஷ் கமர் பேகம். வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு பிடெக் ஐடி. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பத்தஞ்சு வயதிற்குள் பிஇ படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.